Garuda Puranam. திருமாலோட உந்தியிலிருந்து பிரம்மதேவன் தோன்றி இந்த உலகம் முழுவதையும் படைத்தார். விசாலமான இந்த உலகத்துல தவம் புரிவதற்கு சிறந்த இடமாக விளங்குவது நைமிசாரண்யம். அந்த வனத்தை நோக்கி சூதமா முனிவர் சென்று கொண்டு இருந்தார். அந்த வனத்துல வேத வேதாந்தங்களை ஐயமும் திரிவும் இல்லாம கற்ற சௌனகர் முதலான முனிவர்கள் ஆச்சார சீலர்களாக சொரு புத்தியானம் செய்பவர்களாய் கூடியிருந்தாங்க. அவர்களை சேவிப்பதற்காகவே சூதமா முனிவர் வந்தார். அவரை கண்டதும் சௌனகாதி முனிவர்கள் உற்சாகமடைந்து அவரை எதிர்கொண்டு வரவேற்று நன்கு உபசரித்து உயர்ந்ததொரு தூய்மையான ஆசனத்துல அவரை அமரச் செய்து பூஜித்து வணங்குறாங்க. அதன் பிறகு அங்கிருந்த அருந்தவ முனிவர்கள் அனைவரும் சூதமா முனிவருக்கு அஞ்சலி செய்து, சூதமா முனிவரே, தங்களிடமிருந்து வைஷ்ணவ சைவ புராணங்களை நாங்கள் கேட்டு மகிழ்ந்திருக்கோம். பிரம்மனை குறித்த புராணங்களை ராஜச குண புராணங்களாகவும், சிவனை குறித்த புராணங்களை தாமச குண புராணங்களாகவும், ஸ்ரீ விஷ்ணு புராணம் ஒன்றே தத்துவங்களை சொல்லும் சத்வ புராணமாகவும் நாங்கள் கருதி இருக்கிறோம். ஆகவே விஷ்ணு சம்பந்தப்பட்ட உயர்ந்த ஒரு புராணத்தை தாங்கள் சொன்னால் அதை நாங்கள் கேட்க மிகவும் ஆவலா இருக்கோம். தாங்களோ பகவானின் அம்சமாக விளங்கும் வேத வியாச முனிவரின் சீடர். அவர் தங்களுக்கு யாவற்றையும் ஓதி உணர்வித்திருக்கிறார். நீங்கள் அறியாதது ஒன்றுமே இல்லை. தர்மார்த்த காம மோட்சம் எனப்படும் அறம், பொருள், இன்பம், வீடு எனும் நால்வகை புருஷார்த்தங்களையும் கொடுப்பதாகிய சாத்வீகமானதொரு புராணத்தை தேவரீர் கருணை கூர்ந்து எங்களுக்கு சொல்லணும். இதுவே எங்கள் வேண்டுகோளும் விருப்பமும் ஆகும். மாமுனிவரே, உலகில் உயிரினங்களுக்கு பிறப்பும் இறப்பும் எந்த காரணத்தினால உண்டாகுது? ஜனனம் எடுத்து பூமியில் வாழ்ந்து வளர்ந்து அனுபவம் அடைந்து மரணம் அடைந்த பிறகு எந்த செய்கையால் சொர்க்கமும் நரகமும் அடைய நேரிடுகின்றது? எந்த காரணத்தால் தீராத நோய்கள் வருகின்றன? எப்பொழுது பிரேத ஜென்மம் என்ற பூத பிரேத பைசாசாதி ஆவி பிறவிகள் தோன்றுகின்றன? எதனால் அத்தகைய ஜென்மம் நீங்கும்? எதனால் முக்தி என்ற மோட்சம் கிடைக்கும்? இவற்றையெல்லாம் எங்களுக்கு புரியும் வகையில் தாங்கள் தெளிவாக சொல்ல வேண்டும் அப்படின்னு மிகவும் விரும்பி பணிவோடு கேட்டுக்கிட்டாங்க. அவங்களோட வேண்டுகோளுக்கு இணங்கி சூதமா முனிவர் தம் குருநாதரான வியாச மகரிஷியின் திருவடி தாமரைகளை தன்னோட இதயத்துல தியானித்து பிறகு தலைமேல் இரண்டு கரங்களையும் குவித்து சர்வ ஜெகத் காரணனும் ரட்சகனுமான ஸ்ரீமன் நாராயணனை தொழுது வணங்கி பூஜித்து விட்டு சௌனகாதி முனிவர்களை நோக்கி, அருந்தவ முனிவர்களே, யாவற்றையும் நன்குணர்ந்த நல்லவர்களே, நீங்கள் நல்லதொரு கேள்வியை கேட்டீங்க.
நீங்கள் கேட்ட கேள்விக்கு விடையாக நான் ஒரு நல்ல புராணத்தை சொல்றேன். மனம் ஒருமிக்க கவனமா கேளுங்க. முனிவர்களே, தேவனும் சர்வாந்தர்யாமியும் படைத்தல், காத்தல், அழித்தல் என்னும் முப்பெரும் தொழில்களை விளையாட்டாகவே செய்பவனும் புருஷோத்தமனும் பரமபத சோபனனுமான ஸ்ரீமன் நாராயணனை முன்பு ஒரு சமயம் பக்ஷிராஜனான ஸ்ரீ கருடாழ்வான் பணிந்து இப்பொழுது நீங்கள் என்னிடம் கேட்டது போன்றதொரு கேள்வியை உலக நன்மையின் பொருட்டு கேட்டான். அதற்கு ஸ்ரீமன் நாராயணன் தக்க விடையளித்தார். அந்த கதையை திருமால் கருடனுக்கு கூறியவாறே நானும் உங்களுக்கு சொல்கிறேன், கேளுங்கள். பறவை வேந்தனான கருடன் ஸ்ரீமன் நாராயணனை நோக்கி, ஓ ஜெகநாதா, பரந்தாமா, எள்ளுக்குள் என்னை போல் எங்கும் நிறைந்துள்ள பரம்பொருளே, ஸ்ரீஹரியே, உலகத்தில் ஜீவர்கள் ஏன் பிறக்கின்றார்கள்? அவர்கள் மரணமடைந்த பிறகு என்ன காரணத்தால் ஸ்வர்க்கம் நரகங்களை அடைகிறார்கள்? எந்த பாவத்தால் ஜீவர்கள் மரித்த பிறகு பிரேத ஜென்மத்தை அடைகிறார்கள்? எந்த புண்ணியத்தை செய்தால் அந்த ஜென்மம் நீங்கும்? எந்த கர்மத்தால் நிரதிசய இன்ப வீடான தேவரீரின் உலகை அடைவார்கள்? முன்பு செய்த பாவங்களை மரண காலத்தில் எவ்வாறு நீக்கிக் கொண்டு நல் உலகம் அடையலாம்? எத்தகைய கர்மங்களால் பாவங்கள் நிவர்த்தியாகும்? இறக்கும் போது யாரை நினைத்தால் நற்கதி கிடைக்கும்? இவற்றையெல்லாம் அடியனுக்கு தெளிவாக கூறி அருள வேண்டும் அப்படின்னு வேண்டினார். அதற்கு ஸ்ரீமன் நாராயணன் புன்னகையுடன், கருடனே, நீ நல்லதொரு கேள்வியை கேட்டுவிட்டாய். அதையும் நல்ல முறையில் கேட்டாய். நீ கேட்டவைகள் அனைத்துமே உலகினருக்கு புரியாத ரகசியங்கள். அவற்றை நாம் கூறுவோம், கவனமாக கேள். எத்தனை நாட்கள் வாழ்ந்தாலும் என்றாவது ஒரு நாள் இறப்பது நிச்சயம் என்பதை ஒரு சேதனனாயினும் நினைப்பது இல்லை. உலகில் பிறந்துவிட்டது உண்மை என்பது போல இறத்தலும் உண்மை என்று நினைப்பவன் கோடியில் ஒருவனாவது இருக்கின்றானா? இல்லையே. உயிர்களை கவர்ந்து செல்லும் கூற்றுவன் என்று யமதர்மன் ஒருவன் இருக்கிறான் என்றும், வாழ்வின் இறுதி காலத்தில் அவன் கையில் அகப்பட்டே ஆக வேண்டும் என்றும் அடுத்தடுத்து நினைத்து திடுக்கிடுபவன் எவனோ அவனே நேற்றைய பொழுது போய்விட்டது, இன்றைய பொழுதும் போய்விட்டது, இதுபோல் நாளாக நாளாக நமது வாழ்நாள் வீணாக சுழல்கின்றதே, யமன் வந்துவிட்டால் என்ன செய்வது என்று நினைத்து பயந்தாவது நல்ல தர்மங்களை ஏற்றி அறநெறிப்படி வாழ்வான். ஒருவன் தனக்குரிய கர்மங்களை ஒழுங்காக செய்து வருவானாகில் அக்கர்மங்களே அவனை காப்பாற்றும். இன்ன குலத்தில் பிறந்தவன் இன்ன மரபுப்படி இத்தகைய தர்மங்களை செய்ய வேண்டும் என்று வேத சாஸ்திரங்களில் கூறப்பட்டு இருக்கின்றன. கருடா, அத்தகைய குலச்சார தர்மங்களை உணர்ந்து ஒருவன் தான் பிறந்த குலத்திற்கு ஏற்ற கர்மங்களை செய்வதோடு மேலும் கீழும் செல்லாமல் உரிய கர்மங்களையே எவன் ஒருவன் முறைப்படி செய்கின்றானோ அவனே எல்லா இடத்திலும் மேன்மையடைவான். பிரம்ம, சத்திரிய, வைஷ்ய, சூத்திரர் என 4 வர்ணத்தார் இருக்கின்றார்கள். அவர்களில் பிராமணருக்கு ஓதல், ஓதுவித்தல், வேட்டல், வேட்பித்தல், ஈதல், ஏற்றல் என்ற 6 கர்மங்கள் உள்ளன. சத்திரியருக்கு ஓதல், வேட்டல், ஈதல், உலகோம்பல், படைபயிற்றல், பொருதல் என்று 6 வகை கர்மங்கள் உண்டு. வைஷ்யருக்கு ஓதல், வேட்டல், பொருளீட்டல், ஈதல், பசுக்களை காத்தல், ஏருழல் என 6 கர்மங்கள் உண்டு. சூத்திரருக்கு ஓதல், முன்னவருக்கு பணியாற்றல், பொருளீட்டல், உழுதல், பசு காத்தல், வேட்டல் ஆகிய 6 கர்மங்கள் உண்டு. ஓ கருடா, அவரவர் குல மரபுக்குரிய ஒழுக்கப்படி நடப்பதே அவரவருக்கு பெரிய தவமாகும். அந்த தவத்தில் வலுவாது ஒழுங்காகவே வாழ்பவர் எவரோ அவரே போகத்தையும் யோகத்தையும் ஒருங்கே அடைந்து நெடுநாள் வாழ்ந்து இறுதியில் தமக்குரிய உலகை அடைவார். ஆகையால் யாவரும் தமக்கு உரிய ஒழுக்கத்தில் நிலை நிற்பதே சிறப்பாகும். யாவராயினும் எந்த பொருளையும் விரும்பலாகாது. எத்தகைய மாத்வத்தையும் அத்தகைய இச்சையே கொடுத்துவிடும். அவாவை ஒழித்து பற்று அற்றவர்களே பேரறிஞர்கள் ஆவார் என்று திருமால் திருவாய் மலர்ந்தார்.